ஆ
நிலா காயுது. தக்க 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 தக்க. இப்படி இப்ப நல்ல உள்ள வந்ததுன்னா அணைச்சு நின்றுக்கிறியா? ஒண்ணுக்கு ஆகாத வந்து வந்தா போய் கட்டி பிடினே கட்டி பிடினேன்றியா? ஆனா ஏன் பாவா, ஏன் பாவா
ரெண்டு பேரும் ஒரே நிறமா இருக்கோம்ல, ரெண்டு பேரும் ஒரே கலர். அவன் கருப்பா இருக்கான்.
நிலாவுக்கு போகலாம்னு நான் நினச்சேன்.
ம்
எனக்கு யாரும் லிஃப்ட்டு தரல.
ஏணிப்படி கிடைக்கல. இது என்ன போயிருப்பாரு.
இந்த மைசூருக்கார வச்சிருப்பாரு.
அவ அவகிட்ட இருக்கிறது உனக்கு பத்தாது.
உனக்காக நான் ரிங்கு ரோடு வாங்குவேன்.
ரிங் ரோட வாங்கினா நான் டோல்கட்டா இருப்பேன். அப்ப எப்ப கம்பியை நீட்டுவேன். நீ சல்லுன்னு போக முடியாது, போக விட மாட்டேன், இடிக்க முடியாது.
நான் இடிச்சிட்டு போயிடுவேன்.
அப்புறம் அந்த அடுத்த டோல்கட்டில் வந்துடுவேன். செய்ய வர்றியா?
நான் பெரும்பாலும் வலது கையை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பேன். அதனால உன் இடது கையை நான் வச்சுக்கிறேன்.
ஏறு இடது கையை வச்சுக்க, பீவாசமா அடிக்கும். சீ கருமம்.
எங்க மோந்து பாரு,
தலைவா
எங்க மோந்து பாரு,
அந்த பிள்ளை நீ தண்ணி அடிக்காம கண்ணை வச்சு.
ஐயோ வீச்சமடுத்த வாயாச்சி, இங்கே வாடா.
முகரைய பாரு.
ஐயோ
ஏய் ஏய் சூப்பி நசுக்கி போடுவேன் பாத்துக்க.
வா விபூதி பாக்கெட்டை உடைக்க பார்க்குறேன் உடைக்க பார்க்குறேன் பட்டை ஓட பார்க்குறேன், அவன் கொட்டையை போட பார்க்குறேன். வயசில் மூத்தவனாக இருக்க அவனை கும்பிட்றேன்.
அது எதுக்கோ கடந்த அடை
என்னுடைய பர்சனல் லவ்வில் தலையிடாத மிஸ்டர் மூஞ்சூர் முண்டை.
நான் எப்பயும் தலையை விட்டு பழக்கமே கிடையாது. தலையை விட்டா போகாதுன்னு எனக்கு தெரியும் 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 தெரியும்.
வசனம் தெரியலைன்னா ஆ ஊன்னு வெட்டிடுவார். வா, புதுக்கோட்டைக்கு நான் வரும்போது நீ எங்கே இருப்ப?
ஐயா
மேல ரெண்டுல
ஆ
மேல ரெண்டாம் வீதியில இருக்கு.
ஆ
நீங்க கீழே மூணுல
நீ மாடியில் நிற்கும் போது நான் எங்கே நிற்க?
கீழே. அப்ப அவர் எங்க நிப்பாரு?
நான் ஓடத்தான் இருப்பேன்.
எதுக்கு எதுக்கு நீ அந்த ஆளு கூட நீ நிக்கிற?
அவர் அங்கேருந்து புதுக்கோட்டைக்கு வரும்போது நான் ஓட்ட இருப்பேன், நான் கிளம்பிடுவேன். அப்புறம் அவர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாரு. வண்டி டிரைவிங்.
வண்டி ஓட்டுவீங்களா?
ஆ வண்டி பயங்கரமாக ஓட்டுவேன். வண்டிக்கு வலிக்காது, நானும் வலிக்கா நோகாமல் ஓட்டுவேன். வண்டியை கொடுத்து பார்க்குறியா தம்பி?
ஓ தங்கமே,
நான் ஓட்டி நீங்கள் ஓட்டும் போது வண்டி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
செகண்ட் கீரை இடிக்கும்,
ஆமாம், நான் ஃபஸ்ட்டு கியர்லேயே போனவன். அதுவாச்சும் உனக்கு செகண்ட் கியர் எடுக்க தெரியும்.
ரொம்ப அரை வாங்க போகிறேன். இங்கே வா,
ஏ அந்த பிள்ளை இப்படியாவது நிப்பாட்டுறா. ஏ ரொம்ப பாவம்டா அதெல்லாம்.
விடமாட்டேன்.
உன்னைய நம்பி நான் அங்க நிக்க மாட்டேன். நீ அவனையே புடிச்சு அப்படி
அந்த நாய் உன் செவரொட்டியை தின்றோம். வா
அவன் நல்ல மகாராஜா, அவெல்லாம் பிடிக்க விட்டியா நீ பெரிய.
ஏய் என்னோட கையில உன்னவா உன்னை நசுக்குவேன்.
ஜெயா, வெயில நீ நடந்தா உனக்கு நான் இளநியா இருப்பேன்.
நான் குடி நீ இளநியா குடிச்சீன்னா நான் போகிற மூத்திரமா இருப்பேன்.
தலைவன்டா.
ஆமாம், இளநியா குடிச்சா அது வெளியேறணும்டா. எது சாப்பிட்டாலும் வெளியேறியாகணும், இல்லைன்னா உடம்புக்கு நல்லது இல்லை. அதுக்கு தான் சொன்னேன்.
மஞ்சளா இருக்காரா வெள்ளையா இருக்காரா? மஞ்சளா இருக்காரா?
மதுரை ரொம்ப சூடு.
ஜெயா,
செய்ய வர்றியா? பேர் அதானே,
ஜெயப்பிரியாயா?
செனப்பிரியாவா?
ஆஹா
ஆஹா,
நான் உன் வீட்டில் வந்து மண்டி ஓடுவேன்.
மண்டியோட மண்டியோட சுத்தம் பண்ணுவாரு
மண்டி
என்னதுங்க?
வெள்ளை அடிக்கிறதுக்கு. சாப்பிடு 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 சாப்பிடு. நீ கொடுத்து வச்ச மகாராஜன் சாப்பிடு. நான் கூட வந்தா சம்பளம் கொடுக்க மாட்டேன்ட்டு வைத்து எதுக்கு எனக்கு வம்பு? சாப்பிடு அண்ணே, கார்த்திக் அண்ணே, கண்ணே அண்ணே, இதெல்லாம் கேளுங்கப்பா.
ஏய் ஏய், ஆளாளுக்கு சாப்பிட்டு போறதுக்கு பொது சொத்தா நொறுக்கி போடுவி.
ஆ ஏய், அன்னதானம் தானே, அன்னதானம் வாக்குனா கிராமத்துக்கு பேரு தானே, பெருமை.
வயர் கட்டில் வாங்கினா வெயிலில் இலையிரும், கயத்து கட்டில் வாங்கினா உன் முதுகு அழுத்தம்.
ஆமா, ஆ வேணாம்.
உனக்காக நான் இரும்பு கட்டிலாக இருப்பேன்.
ஏ தம்பி, கழுத்து கட்டல் கூட பரவாயில்ல, ஆனா இரும்பு கட்டல் வேணாம் தம்பி. அது டப்பு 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 வெயிலுக்கு தெரிஞ்சு போகுது.
தலை வேண்டாம்.
அண்ணா மறுபடியும் கையடிச்சிருவாங்க.
நான் எப்ப வேணாலும் அதே பண்ண முடியும், வேற வேலை இல்லை. உன்னைய பார்த்து பார்த்து நானும் மணி.
வா,
போ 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 போ, ஏ போமா போ போ.
அண்ணே கடுமையான வாமப்புல இருக்குண்ணே.
ஏய் நீ ஏ நீ போலன்னு எனக்கு சம்பளத்தை ஆயிரம் ரூபாய் பிடிப்பாம்மா, அதுக்கு தான் சொல்றேன் போம்மா. நல்லா இருப்பாங்க. இங்கிட்டு வந்தோன்னு மாட்டை அங்கிட்டு பத்தி கேட்பாங்க.
உனக்காக கடல் தண்ணியில் நான் நடப்பேன்.
ஏய், கடல் தண்ணி உப்பு காய்க்கும்டா, கறி போயிடுவேன். கடல் தண்ணி நடக்கிறான், கடல் தண்ணி.
ஜெயா, நான் எங்கன படுக்க?
ஏழை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் படுக்கிறியா? நிறைய காசு ஓடு.
வீட்டில் நான் வேலை மயில பாடுறா.
வீட்டில் மொட்டை மாடியில் படுத்துக்க.
ஜெயா,
ஏய், விடிய விடிய செய்யா செய்யா எப்படா செய்யுவ? ஏழை செய்யா செய்யா.
ஏய், உனக்கு என்ன, நான் சும்மா தானே நிக்கிறேன், நீ ஏன் பறக்குற?
நீ சும்மா நிக்கிற, என்னால நிக்க முடியலம்மா.
ஆமா, நீங்க அப்படியே தகத்தி எரிஞ்சிருவீங்க.
அனத்துதா?
முகரைய பாரு, முகரைய.
எனக்கு அப்படியே அன்னத்து உடம்புலாம் என்ன குது குதுன்னு காத்து வர்ற மாதிரி இருக்குமா.
போயா சூப்பி.
தூம்பிதே, தூம்ப விட மாட்டேன்றிய.
எல்லாரும் காதல் நினைக்கிறதா என் மனசுக்குள்ள ஒன்று ஓடுது, கேட்கவா? உன் உடம்புல ஒரு முத்தம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், எங்கிருந்து ஆரம்பிக்கிறேன்னு தெரியல.
தொண்டில இருந்து ஆரம்பிச்சா,
தலை
என்னடா சொன்ன?
தொண்டில இருந்து தொண்டில இருந்து தொண்டில தானே புறா சொன்னேன்.
ஏய், நீ தொண்டி நான் சொன்னேன். ஏய், நீ தொண்டின்னு சொல்லல,
ஏ தொண்டி தானே சொன்னேன்.
தொண்டி தானே அண்ணே.
அது தொண்டின்னு சொல்ல குண்டின்னு சொன்னேன்.
ஏ ஆண்டவா, காளியாத்தா காளியாத்தா, என்ன அப்படி சொன்னாலும்
சாமி எங்கிட்ட இருக்குன்னு தேடுறேன் பாரு.
அண்ணே தொண்டி கருவாடு நல்லதுண்ணே, ரொம்ப ஃபேமஸ் கருவாடு.
கருவாடு தொண்டைக்கு நல்லது, மருதமணி சக்க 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 சக்க.
உன் கையால் பொற்கரங்களால் கப்ளிங்க ஓசையும் சேர்த்து விடு,
நான் சம்பளம் வாங்குறது அதுக்கு தானே. இதை போட்டு தர சேர்த்து விடட்டா?
எதை போட்டு செத்த உனக்கா?
லிக் அவுட்.
சேர்த்து வைனே,
நீ ஏன் இதுக்கு கடந்து இப்படி அலையிற?
அதுக்கு அலையாதவன் யாருமா இருக்குது?
சேர்த்து வை.
கோயிலுக்கு பூசாரியா இருக்கவங்களே அதுக்கு அலைய செஞ்சுறாங்க, பெரிய ஆணை ஓட்டுறவங்களே அதுக்கு அலைய செஞ்சுறாங்க. வா, அப்போ நான் மட்டும் அலைய
இருந்தாலும் இதுக்கு இப்படி அலைய
கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
ஆ ரொம்ப லோலாண்டு அலைவேன். ஆ ஏ இருக்கிற கொட்டை உடச்சு புரிய அருள்
அதை எப்படி உடைக்க முடியும்?
நான் பிடிச்சி விடவாம்டா. என் கிரகம் காத்தாப்பேன் பெத்த நேரம்.
அண்ணே பிடிச்சி விட்றதுன்னா என்னண்ணே?
ஏ விட அது தப்பு இல்லை. இவனே அந்த வேலை தான் செஞ்சான். மாட்டுக்கு இவன் செஞ்ச வேலை நாற்பத்தஞ்சுடா. ஏழை உன்னோட நான் கூட இருக்கிறது எனக்கு பெரிய அசிங்கமா இருக்குடா. ஏய் அருள், இவன்ட்டு என்ன வாங்கி தின்னாங்கடா. சீ கருமா, அதை நினைச்சாலே மாட்டுக்கு போய் என்ன.
அப்படி அண்ணன் என்னண்ணே உனக்கு?
நான் வேற இவன் கையால் அல்வா வாங்கி சாப்பிட்டு விட்டேன், பிச்சு கொடுத்தேன். ஐயோ இப்போத்தான் நினைக்கிறேன் இவன் மாட்டுக்கே தக்கத்தக்க பண்ணவன். தம்பி இன்னுமே எனக்கு எதுவும் கொடுக்காத தம்பி. ஏய் நான் பார்க்க டீசெண்டாக இருக்க அந்த வேலை போய் பார்த்துருக்கேடா மாட்டுக்கு இருந்து.
நீ முந்தா நேத்து என்ன பண்ண நான் சொல்லவா?
ஏய் விடு விடு, நான் ஏய் விடு, நம்மளுக்குள்ள நடந்ததை.
குரங்குட்டு இத குரங்கு குரங்கு இருக்குல்ல.
ஏய் நான் அப்பயே சொன்னேன் நம்மளுக்குள்ள இருக்கிறத வெளியில சொல்லாதேன்னு சொன்னல. அப்புறம் ஏய் நம்மளுக்குள்ள இருக்கிறத சொல்லாதம்மா.
ஏய் குரங்கு குரங்குட்டு இந்த எப்படியா பிச்சுக்கு பிச்சுக்கு பண்ணிட்டான்.
ஜெயா,
குரங்கு இருக்கு இது.
போ, ஏ ஏ போ அங்க போ, தலைவன் கூப்பிடுறாரு.
ஏய் நீ பொத்து அவங்கள போய் ரெடி பண்ணு போ வரே.
I love you.
ஆட போய் தொலை மொத முகலே வைப்ப.
எப்படி தெரியுமா காதல்?
போடா மாமா லவ் பண்ண வரீங்க போ.
சார் போச்சே கோய். ஹலோ
ஏய் என்னை போக விட்டு நீங்க என்னமோ செய்ய பாருங்க.
ஆட போய் தொலைடா உள்ள போடா.
நான் போக மாட்டேன்.
போறியா இல்லையாடா?
இல்ல அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க புடிச்சு.
ஐயோ இவன் பேசி பேசி எனக்கு ஏதோ வயிற்று பிரட்டுற மாதிரி இருக்கு, தலை சுத்துற மாதிரி இருக்கு, ஏன்னு தெரியல.
அதான்
பாடுங்க மாமா நீங்க.
ஓம்பிட்டு லாடத்தை கழட்டி கொடுத்தா கொண்டு வருவாரு.
சீ
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. ஏய் வேற எதையும் வாயில விட்டியாடா? இல்ல மூக்கு,
தலைவா
முட்டை போட்டா அப்படி நசிக்கிறேன் பாத்துக்கோ.
சரி
இல்ல மூ மூக்கு நோன்னே விரல விரல விட்டேன்.
நீதாயா தலைவே.
தம்பி வாந்தி எடுக்குது. என்னடா சாப்பிட்டு சேரலையா?
நீ என்னடா கொடுத்து தொலைச்ச உன் மட்டும் தொலையுது.
நான் எல்லாரும் கொடுத்ததான் நானும் கொடுத்தேன்.
எல்லாரும் கொடுத்தாங்களா? எல்லாரும் என்னடா கொடுத்தாங்க?
அவங்களுக்கு பூரா தெரியும் என்ன கொடுத்தாங்க.
மாமா செத்த செத்த நான் போய் வைத்தியரை பார்த்துட்டு வரேன்.
ஐயோ
என் கிரக என்னை விட்டு விலகிருச்சு.
ஆ விலகவே மாட்டேன், விலகவே மாட்டேன்.
என்ன வாந்தி
என்னன்னு தெரியல, என்ன சாப்பிட்டான்னு தெரியல, வாந்தி எடுத்துட்டாங்க. நம்ம செலவுக்கு ஏதாவது பணம் இருக்குமா? போய் அவங்க என்னன்னு பார்த்து வந்துடுறேன்.
மூடிக்கிட்டு இருப்ப உன்னை வந்து எரிச்சிடுறேன். கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
அந்திஜாய நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாயும் நேரத்துல அன்னமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டளை கட் அன் அன் அன்.
இதுல இதுல யாரு பொம்பளை? இல்ல யாரு மாசம்?
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே போடுறா.
அது தமிழ்நாட்டுக்காரன் இந்த போட நீக்குற மாதிரி தெரியுது.
இல்ல வர வர நெஞ்சுக்கு வந்துட்டியா.
நான் கொடுத்ததுதாங்க.
டேய் இறங்கிடுறா காலாளி மோனே, இறங்குடா.
மோகனைய பாரு, சொன்ன பேச்ச கேக்குறியா?
ஐயோ
அவன் அவன் அப்ப மாதிரி ஆடுகள் தாயிலி.
ஐயோ அடிக்காதீங்க தம்பி.
அத்தா குழந்தையா?
ஆமா ஆமா.
யாரு பண்ணா?
இந்தா இவன் தான்.
டேய் எனக்கு ரெண்டு நாள் வந்திய.
ஏய்
இது என்னடா கொடுமையா இருக்கு?
ஏய் மருதமணி, இதுலயும் கிராஸ் ஆகிற புலந்தேருவேன்.
ஐயோ நீங்க
தம்பி, நம்ம குடும்ப பிரச்சனையில வந்து இது விடாத நம்மளுக்கு அதோ
என்ன ஆளாளுக்கு என் பிள்ளைய பங்கு போடுறாங்க.
தம்பி காப்போடுதேன் தம்பி.
அண்ணே அண்ணே, நீங்க சிங்கப்பூர் வரோம் சொன்னீங்களே, போங்கண்ணே.
லைட்டா வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு.
அத்தா அது குழந்தையா இருக்காது, நல்லா ஸ்கேன் எடுத்து பாரு, ஓனாங்கன்னு ஏதாவது இருக்கும்.
ஏங்க ஓனானா புளிக்கூண்டா இருக்கு புள்ளங்க.
தம்பி ஐயா ராசா தம்பி காப்போடுதேன்.
ஏய் அங்கிட்டு போடி, சாம்பலை கரைக்க போறேன் போ.
நம்ம புள்ள மேல போறோம்.
இதை ஆஸ்பத்திரியில் போய் இது பண்ணாதீங்க, ராமேஸ்வரத்தில் கடலில் கரைச்சிருங்க. ஏலே போங்கடா, செருப்புட்டு அடிச்சு போடுவேன் போங்கடா. அவ ஒரு வீச்சமரத்தை முட்டை இவங்களுக்கு போய் இனப்புறக்கம் செய்கிறா பாரு.
ஏங்க போயிட்டு வரவா?
இதுல யார் பொம்பளை?
போத்தா போத்தா.
ஏ
போய் புள்ளைய டெலிவரி பண்ணிட்டு வரேன்.
அண்ணே நீங்க சிங்கப்பூர் வரோம் சொன்னீங்களே, எப்பண்ணே போறீங்க?
அவரு
ஏய் உனக்கு வயிறு பெண்டா இருக்கு, ஆபரேஷன், உனக்கு சுகப்பிரசவம் வந்தேன் போ.
எந்த ரூம்ல இருக்காது இருக்கணும் சார்?
இலை தொப்புள் போட ஆரன்னு மாதிரி. தம்பி இலை சாராளைய பார்த்து குருத்தொலை நீனு இளஞ்சனக்காரன் தான்டா.
தம்பி ஆசீர்வாதம் பண்ணணும் தம்பி.
ஏன் இரு இரு
உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய வேண்டும் எனக்கு உண்மையிலே ரொம்ப நீங்க ஐயா
என்ன
மணியண்டா தம்பி உலகத்துலேயே எத்தனை பேரை பார்த்துருக்கோம்.
அண்ணே. ஆமாண்ணே, அண்ணே மாதிரி நல்லவர் யாருமே இல்லைண்ணே.
ஒரு நல்ல மனுஷன் இப்படி ஒரு நல்ல மனுஷன் உலகத்துல
அழுகாம சொல்லுண்ணே.
இல்லப்பா. எனக்கு மனசு வலிக்குது
சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
ஐயா. என்ன யாருன்னே தெரியாதவங்களை இந்த உலகத்துக்கு பூரா தெரியப்படுத்தணும் தம்பி தான் ஐயா.
ஆமாண்ணே.
ஆனா அது கூட எனக்கு பெருமையா தெரியலையா.
தெரியல.
தினமும் நாடகத்துக்கு பஸ்ஸில் தான்யா போவேன்.
ஆமாண்ணே.
பஸ்ஸில் போறவன இரு
தெரியல.
ஏசி கார்ல கூட்டு வந்தானியா, அதுவும் தம்பி தாயா. அதெல்லாம் எனக்கு பெருமையா தெரியலையா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வாங்கணும்னு நினைக்க ஐயாயிரம் ரூபா தர்றானியா, ஐயாயிரம் ரூபா தர்றானியா.
ஆமாண்ணே, கடவுள்னே.
நீ நீ அழுகக்கூடாது, நீ அழுகக்கூடாது, நீ நீ அழுகக்கூடாது தம்பி, நீ அழுகக்கூடாது. நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும். நீ அழுகக்கூடாது ஐயா, நீ அழுகக்கூடாது ஐயா, நீ அழுகக்கூடாது.
ஐயோ, இந்த பாசத்தை நான் எங்க பார்ப்பேன்?
எலும்பு கையில் குத்த போதும் அரைஞ்சு வருவேன்.
பெரிய பெரிய ஹோட்டல்ல தாயா எனக்கு சாப்பாடு வாங்கி தருவார்.
அஞ்சப்பரை பார்த்துருக்கியா?
அந்த அப்புறம் நான் பார்க்கவே இல்லையா, நீ தாயா. நான் குஞ்சப்பரை கூட பார்த்தது இல்லையா. அஞ்சப்பர் ஹோட்டல் கூட்டு போன போது ஐயா தம்பி தாயா, அதெல்லாம் எனக்கு பெருமை இல்லையா.
பெருமை இல்ல,
நான் இரநூறுவா முந்நூறுவாய்க்கு சட்டை போட்டதான் இன்னைக்கு ஆயிரம் ரூபா சட்டை வாங்கி தர்றாரு தம்பி தாயா.
கடவுள்னே.
அதெல்லாம் பெருமையா சொல்ல முடியாதையா நான். ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு ஒம்பளையே சட்டை பண்ணி விடுறாரு வாரியா. இதுக்கு நான் என்ன கைமாத்தியும்
உனக்கு கையும் மாறு விடிய காலம் இருந்தா தரேன். ஓன் தம்பி mkr மாமா ஆயிட்டனா?
மாமான்னு நான் சொல்லவே மாட்டேன் தம்பி, மாமான்னு சொல்ல மாட்டேன். புரோக்கர்னு கூட சொல்லுவேன், மாமான்னு சொல்ல மாட்டேன்.
புரோக்கர்னா என்னண்ணே?
முக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் முக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குல வெள்ளை கல்லு, இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு.
ஓனே பிறந்துருச்சா?
மாமா ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு மாமா.
என்னப்பா
ஆம்பளை பிள்ளை. சே, எப்ப பாரு இதுக்கு கடந்து அலையிறான், அப்பன மாதிரியே அலையிறான்.
இருங்க இருங்க, எங்க குழந்தைய பார்த்துக்கிறேன்.
ஆ
ஏய் போடி என்கிட்ட நல்லா சொல்லி புரியாங்க போ.
மாமா ஒரு இருங்க மாமா.
ஏய் நீ தவணதில் எப்படி இருதலை முனி பிறந்திருக்கடா.
மாமா மாமா மாமா
ரெண்டு பக்கம் தலை இருக்காது, பாம்பு தாண்டி என்கிட்ட போ.
ஐயா ஐயா
மாமா ஒரு மணி பிரஸ் மட்டும் ஒன்று வாங்கிட்டு வாங்களே.
ஏன்
புள்ளைய வெயில தூக்கிட்டு போக முடியல, காக்கா நிறையெல்லாம் பின்னாடியே தெரியுது.
அவன் அழுதுகிட்டே இருக்க ரா ஏழை ராதாகிருஷ்ணன், ஏழை ராதாகிருஷ்ணன்.
மணிப்பரிசு வேணாம் ஆத்தா, ஆத்தா மணிப்பரிசு வேணாம்.
பேர் என்ன தெரியும் தம்பி?
குழந்தைய பேம்பஸில் வச்சு உன் இதில் வச்சுக்க.
தம்பி பேர் என்ன தெரியும் தெரியுமா? ராதாகிருஷ்ணன்.
ஏய் எதுக்கு அவர் பேரை வச்சிருக்க?
அப்பத்தான் இவனை இவனை வைய முடியாததான் இவனை சொல்லி வைங்க. ஏழை நோத்தா
ஒரு பிரசவத்துல ரெண்டு பிள்ளை, ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு பெரிய மாட்ட பால் குடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த போய் தூக்கிட்டு வரேன்.
அழுதுகிட்டே இருக்க. ஏ அழுகாம பால் குடிக்கல, நான் குடிச்சு போறேன்டா.
ஏலே
ஐயோ
ஐயோ, அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
பெரியவங்களை முண்டைக்கு நரம்பு தலைச்சி. ஆனால் இவளுக்கு பிள்ளை ஒத்த வர அவதான்டா பத்தினி. இவன் முண்டை ஏற்கனவே காலு வலச ஒத்த கண்ணு வேற தெரியாது. ஆனால் இன்னும் ஒருத்தன் வந்தான் பாரு, நீர் யானை. அவன் தாண்டா எவி தர்றவன். அவன் தொப்புளை தாண்டா மறக்க முடியலை. தொப்புளும் ஒன்றும் பள்ளமாக இருக்கு, இல்லை முட்டையாக இருக்குது. இது போய் வளைஞ்சு இப்படி இருக்கு, ஆல்சு முட்டாய் மாதிரி. என்ன
அது என்ன இப்படி விசித்திரமா இருக்கு?
அதான்டா அந்த காலத்து காசு முட்டாய்.
முக்குலையும் வெள்ளக்கல்லு இவ முக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளை கல்லு இவமு. என்னன்னு நடக்குது இங்க? என்னன்னு காய்கறி வாங்கிட்டு வர போறானே
பத்திரமா பாத்துக்கணும் மயனை.
புள்ள உங்களை மாதிரியே குண்டா இருக்கே.
அவன் தாயாளி நான் சென பண்ணி மாதிரி திம்பான்ல, அப்ப மாதிரி தானே இருப்பேன்.
தம்பி இப்ப வயக்காட்ட கருதறுத்தது உங்க மிஸ்னா
ஆமா,
ஏங்க அதை பாருங்க செத்து.
அவன் தான் மூத்தாளு.
அதுதான் ஒன்னா நம்பரு, இது ரெண்டாம் நம்பரு.
என்ன தம்பி?
சார பாம்பு.
என்னை அடிச்சு போட்டு அவன் கூப்பிட்டு வந்துட்டேன் தம்பி.
இது இது மாட்டு ரவி.
உனக்கு பிறந்தது கண்ட கருவ பாம்பு, இவனுக்கு பிறந்தது பழைய பட ஓட்ட டிவி.
புள்ள எத்த தண்டி இருக்கேன், வெயிட்டா இருக்காங்கிறே.
பிள்ளைக்கு ஸ்கேன் அடு, அவனை மாதிரி தொப்புல இருந்துராம.
இல்லை தம்பி,
ஏலே பிள்ளை எடுக்கிறீங்களா இல்லை சிராக்ஸ் மிஷினில் போய் எடுத்துட்டு வரீங்களாடா? போடா.
யார் ரகுமான் மாதிரி அப்படியே போட்டு அடிச்சுட்டு வைக்க தொண்டைக்கு தொண்டைக்கிட்டு. நான் உனக்கு போறாம தானே இரு, எச்சி ரொம்ப அடிய விடாத.
ஏன் ஏன்
நம்ம அவனுக்கு சம்பளம் கொடுத்து பூரா வேலையை அவன் பார்க்குறானே அப்படின்னு ஒரு வருத்தம் மனசுல இருக்கு. தப்பா தட்டி கொடுத்துட்டு போறேன்.
ஏங்க உங்க அண்ணனை மாதிரி ஒரு புள்ள பிறந்துருச்சு, உங்க பெரிய அண்ணா மாதிரி ஒரு புள்ள பிறந்துச்சு, உங்களை மாதிரி ஒரு புள்ள வேணாமா?
பார்த்தா
நான் வார லீவில் இருக்கேன் அண்ணி.
கார்த்தியனே.
தம்பிட்ட முகத்துல முழிச்சுக்க, நம்ம வேலையை பார்த்துட்டு அப்புறம் அப்புறம்
நீ பொத்து, you continue.
நாளைக்கு போயிட்டு சீக்கு வந்துச்சுன்னு எனக்கு மெசேஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா உடம்புல இல்லாத சீக்கில் அவன் வச்சிருக்கேன். ஹெச்ஐவி இருக்குது.
சீ சூம்பி.
அந்த பார்த்தியா அவன் ஏன் வாய வாய நேற்றேன்? உன் அமிர்தாஞ்சு டப்பான பார்க்குறது. இந்த வரையான் பாரு.
எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு வரீங்களா?
முக்குல இவன் கல்லு இவன் முக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலையும் வெள்ளை கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மதுரை ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா என்னால வட்டம் போடாதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடாதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகினி கனிவான பே.
ஏய் ஏயா உன்னை ஒரு பெண்ணுன்னு நினச்சி மதிக்கிறேன், செருப்புட்டு அடிச்சே ஒரு ரெண்டு வாட்டி.
என்னே மறுக்க வாந்தி எடுக்கிறாங்க.
பொழுதன்னைக்கு உமட்டிக்கிட்டு என்ன கச்ச கொமட்டிக்காவதுண்டையே. ஏய் போடா.
சாப்பிடல, அதான் ஒமட்டுது மாமா, வெறும் வயிறா இருக்கும்.
ஏய் முத உனக்கு ஒன்றுக்கு இருக்கும்போது ஸ்பீடாக வருதான்னு பாரு.
என்ன அது?
ஒரு மணி நேரம் இருப்பேன், இலை இலையாத்தே வரும். அதுக்கே பதினாறு மாத்திரை ஓடுறேன். அவன் மாத்திரை ஓட்டு முளைக்குச்சி அரைஞ்சு தூக்கி வைக்கிறவன் அவன் தான். டேய் போடா வாடா.
நீ வாடா.
நீ சொன்னனால தான்டா அவ்வளவு பிரச்சனை.
ஏறுனது அன்பாலயம், இறங்குனது பாண்டி கோயிலாம்.
ஏறுனது அன்பாலயம், இறங்குனது பாண்டி கோயிலா.
ஏறுனது ஏறப்புலாம், இறங்குனது சோழ வந்தேன் சோழ வந்தேன் சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா. தை புறப்போடையா சேருவாக்க சொல்லையா சொல்லையா, தை புறப்போடையா சேருவாக்க சொல்லையா சொல்லையா. அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி ஆத்துக்குள்ள போக மாடி ரங்கம்மா. நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. ஒரு ஒரு லப்ப சொல்ல வர்றியா?
இப்படி வேண்டாம், இப்படி வச்சுக்குவோம்.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே,
மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில, மீனாட்சி கோவிலில, மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா. உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. என்னடான்னு உங்க ஊரு கேக்குது. இவன் வேற எக்கோ போட்டுவிட்டு அவன் எதையே திரியிட்டேன்.
எங்கேயோ கேட்ட குரல்.
அவன் நினப்பு என்னமோ
என்னமோ மாதிரி படப்படன்னு வருது, வாந்தி வர்ற மாதிரி இருக்கு. மறுபடியும் என்னமோ
இன்னும் வாந்தி வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஒரு ரெண்டு வெட்டுதேன்.
உங்களை பார்த்தோன்னே எனக்கும் வந்துருச்சு.
தம்பி தம்பி கதவாளி தட்டு போட்டால் கதவாளி இப்படி தான் தட்டுக்கு வராமல் சுற்றி சுற்றி வரும். அந்த மாதிரி எங்கே போற? உன் காதலை சொல்லு, எப்படி இந்த மண்டக்கரையன் வர்றியான்னு பார்க்குறேன்.
இந்தா சொல்றேன்.
Is my சொந்த லவ் மிஸ்.
எருக்கஞ்செடியோர இறுக்கி பொடி, எருக்கஞ்செடியோர இறுக்கி பொடி செய்ய மாமா, முருகனைய போல உருகி தவி சென்னையாமா. எருக்கஞ்செடியோர இறுக்கி பொடி செய்ய மாமா, முருகனைய போல உருகி தவி சென்னையாமா. நாளென்ன பொழுதன நான் பாடத்தான், நேரென்ன விழுதன நானத்தான், ஏதோ என் மனதானால நதி நீராட்டு. எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பொடி செய்ய மாமா, முருகனைய போல உருகி தவி சென்னையா. மாமா உங்க ஹேர் அழகா இருக்கு. ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சேத்தோடு தாமரையே சேர்த்தெடுத்தே நான் தொடுத்து.
தந்தல தானடா தல தல்லலா.
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சேத்தோடு தாமரையே தேடி நான் கொடுப்பேன். அப்ப போக்குயில ஒண்ணு யாரை எண்ணி பாடுதடி, அத்த மகன் நான் இருக்கு யாரை எங்க தேடுதடி, ஏ மாமா என்ன போ சொல்லு என்ன பிடிக்கலையா? இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இருக்க பிடிச்ச மாமா, முருகுன்னைய போல உருகி தவி செனியாமா. வானவெளி நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவனி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். வானவெளி நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவனி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வாடுறேனே, அத்தா அடி கோவமில்ல அத்த மக பாடுறேனே, ஏ மானே என்ன கோவம் சொல்லு என்ன பிடிக்கலையா? இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இருக்க பொடி முருகுன்னைய போல உருகி தவிச்சேனே ஆமா.
கரு கரு கரு. கார்த்திராஜா விஜய் அக்கா வருவாங்க. அதுக்கப்புறம் கோடாங்கி வருவேன். எல்லாரும் உட்காந்துருங்க. கப்ளிங்களோ.